Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே வெளியூருக்கு நல்லா ஊர் சுற்றி பார்க்க போன தங்கமயிலும் சரவணனும் ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே தங்கமயில் அவங்க எங்கெல்லாம் போனாங்களோ அந்த இடத்துலலாம் நின்று அழகழகான ஃபோட்டோஸ்லாம் எடுத்து குரூப் ஆரம்பித்து எல்லாருக்குமே ஃபோட்டோஸ் அனுப்பிவிட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்த சரவணன் உடனே மயிலுக்கிட்ட, என்ன மயில் இது, நமக்குன்னு தானே ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்த, ஊருக்கு போய் நம்ம பார்த்துக்கலாமேன்னு ஃபோட்டோஸ் எடுக்க சொன்னா நீ என்னவோ ராஜி மீனா எங்கள் தம்பிங்கன்னு எல்லாருக்குமே ஃபோட்டோஸை அடுக்கடுக்கா அனுப்பி விட்டுக்கிட்டே இருக்கியே, இதெல்லாம் எதுக்கு செய்கிற, தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மயிலு, இதில் என்னமாமா இருக்குது, மீனாவும் உங்கள் தம்பியும் கூட தான் சென்னைக்கு ட்ரைனிங்க்கு போயிருந்தப்ப அவங்க பீச்சில் எடுத்த ஃபோட்டோவெல்லாம் ராஜிக்கு அனுப்பிவிட்டாங்க. அதை பார்த்து அத்தை ராஜின்னு எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. நான் கூட ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இப்படி ஒரு நாள் நாமளும் போகணும்னு ஆசை கூட பட்டேன். அதனால தான் நாம் இப்படி ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பிவிட்டா கண்டிப்பாக மீனாவும் ராஜியும் அத்தை மாமான்னு வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் காமிப்பாங்க. நாம் இங்கே ஊர் சுற்றி பார்க்க வந்த இடத்துல எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்னு அவங்களும் தெரிஞ்சுக்க வேண்டாமா? அத்தை மாமாவோட சந்தோஷத்துக்காக தான் ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பிவிட்டேனே தவிர்த்து வெட்டி பந்தா காமிக்கிறதுக்காகலாம் அனுப்பல மாமா. அப்படி பார்த்தா எங்கள் அம்மா என் தங்கச்சின்னு எல்லாருக்குமே நான் ஃபோட்டோஸ் அனுப்பியிருக்கேனே, அவங்களும் பார்த்து சந்தோஷப்படுவாங்கல்ல. என் பொண்ணு இரண்டு மாதம் ஆனாலும் பரவாயில்ல ஊர் சுற்றி பார்க்க போய் நல்லா சந்தோஷமாக தான் இருக்கான்னு எங்கள் அம்மா மனசு நிம்மதி அடையும்ல மாமா, அதான் அனுப்பியிருக்கேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க தங்கமயில். உடனே சரவணனும், நீ சொல்கிறதும் சரிதான் மயில், என் அப்பா கூட நான் ஃபோன் பண்ணலையேன்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருப்பாரு. ஆனால் இந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே மீனா ராஜி காமிச்சாங்கன்னா கண்டிப்பாக சந்தோஷப்படுவார். பரவாயில்ல மயில், என்னை விட நீ நல்லாவே யோசிக்கிற, நம்ம குடும்பத்து மேலே இவ்வளோ பாசமாக இருக்கியே மயில் அப்படின்னு மயில் எது செஞ்சாலும் நல்லதுக்கு தான் அப்படின்னு நினைக்கிறாரு சரவணன். மயில் அழகழகா விதவிதமான ஃபோட்டோஸ் எல்லாம் இங்கே மீனா ராஜி எல்லாரோட மொபைலுக்கும் அனுப்பி வச்சதால இது எல்லாத்தையுமே பார்த்த மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லையே, மயிலக்கா போன இடத்துல விதவிதமாக ஃபோட்டோஸ்லாம் எடுத்து அனுப்பி விட்டுருக்காங்களே, பாருங்கத்த, பாரு ராஜி, பாருமா பாருங்க மாமா அப்படின்னு சொல்லி வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் அந்த ஃபோட்டோஸ்லாம் காமிக்க இதெல்லாம் பார்த்த கோமதி சந்தோஷப்பட்டாலும் பாண்டியன் ரொம்ப அதிகமாக சந்தோஷப்படுறாரு. என் மருமக மயிலு மாதிரி வர முடியுமா, அங்கே பாரு அவங்க ரெண்டு பேரும் எம்பிட்டு பெரிய ஹோட்டலில் தங்கியிருக்காங்க. இதே மயிலு நல்லா விசாரிச்சு அந்த ஹோட்டல் ரூமுக்கு வெறும் ஐயாயிரம் ரூபா பணத்தை கட்டி மூணு நாளைக்கு சாப்பாடு தங்கன்னு எம்பிட்டு அழகா ஒரு பெரிய ஹோட்டலில் ரூமெல்லாம் புக் பண்ணியிருக்கா. மயிலு ரொம்ப பெரிய திறமசாலி மட்டும் இல்லை, நல்ல புத்திசாலி வேற அப்படின்னு சொல்லி மயிலு அங்கே இருக்க ஹோட்டல் ரூமோட வாடகை இருபத்தாறாயிரம் ரூபா அப்படின்ற விஷயம் தெரியாத பாண்டியன் எப்பயும் போல மயிலை ரொம்பவே புகழ்ந்து பாராட்டி பேச இதை கேட்ட கோமதியும், ஆமா ஆமா உங்க மருமக மயிலு ரொம்ப பெரிய புத்திசாலி தான், வீட்டில் உள்ள எல்லாரையும் அடுக்கடுக்கா உங்ககிட்ட போட்டு கொடுத்து அவ அதில் சந்தோஷப்படுவாள்ல, அவ புத்திசாலி தானே, நாங்கள் எல்லாரும் தான் ஒன்றும் இல்லாமல் நிற்கிறோம் அப்படின்னு சொல்ல இங்கே மீனாவும் ஆமா அத்தை அவங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் பெரிய ஒரு பிரச்சனையே வரப்போகுது அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த ரூம் வாடகை வெறும் ஐயாயிரம் ரூபான்னு மாமா நினைக்கிறாங்க. மொத்த செலவும் அங்கே மாமா நினச்சதுக்கு மேலே போயிருச்சுன்ற விஷயம் மட்டும் மாமாவுக்கு தெரியட்டும், அப்புறம் இருக்கு மயிலக்காவுக்கு, அவங்க புத்திசாலியா இல்லை திறமசாலியான்னு அப்புறம் நாங்கள் பார்க்க தானே போகிறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே மயிலு நிறைய ஃபோட்டோஸ் அனுப்பிவிட்டுருக்கிறதுனால பாண்டியன் ரொம்ப சந்தோஷமாக ஒவ்வொரு ஃபோட்டோஸையும் பார்த்து சரவணனும் மயிலும் ஒன்றா இருக்கிறத பார்த்து எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இப்படி என் பையன் சரவணன் இருக்கணும் தானே நான் ஆசைப்பட்டேன். என் பையன் சரவணன் சந்தோஷமா இருக்கிறதுக்காக தான் எத்தனை வரனை பார்த்தேன். தேடி தேடி ஒரு நல்ல குடும்பத்துல இருந்து ரொம்ப அழகான பொண்ணையும் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன். இப்பதான் என் மனசே நிறைவா இருக்கு கோமதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. மயில பாண்டியன் பெருமையா பேசுறத கேட்ட ராஜிக்கு சிரிப்பு தாங்கவே முடியல. இங்க ராஜி மீனாவை பார்க்க உடனே மீனா, மயிலக்கா வரட்டும், அப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மாமா எவ்வளோ பெருமையாக பேசுகிறாங்களோ, மயிலக்காவோட விஷயம் மட்டும் தெரிய வந்தா அப்புறம் பெருமையாக பேசுகிறாங்களா இல்லை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப போகிறாங்களான்னு நடக்க போகிறத பார்த்தா தானே தெரியும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு ராஜியும் மீனாவும் சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. கடையோட கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு இருந்த அரசியும் இங்கே பாண்டியன் கிட்ட கணக்கு வழக்கில் ஏதோ ஆயிரம் ரூபா கம்மியாக இருக்குது அப்படின்ற விஷயத்த சொன்ன உடனே பாண்டியன் முதல்ல செந்திலையும் பழனியும் பார்க்க உடனே பழனி ஏதோ சொல்லி சமாளிக்கணுமேனு சொல்லிட்டு, என்ன மச்சான் எங்கள் பக்கம் திரும்பி பார்க்குறீங்க? இத்தனை வருஷமா நீங்கள் கடைக்கு வரலனாலும் நாங்கள் கடைக்கு போய் வியாபாரம் பார்த்து டெலிவரி பண்ணி கடையில் எவ்வளோ நல்லபடியாக நடந்துக்கிறோம், எங்களால் உங்களுக்கு எவ்வளோ லாபம் கிடச்சிருக்கு, நாங்களா மச்சான் கடையில் கல்லால் கை வைக்க போகிறோம், அந்த பணத்தை நாங்கள் எட்டி கூட பார்த்ததில்ல மச்சான், அதனால் நீங்கள் எங்கள் மேலெல்லாம் சந்தேகப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு. அது மட்டும் இல்லை மச்சான், வெளியில் எதுவும் வாங்கி சாப்பிடணுன்னா கூட எனக்கு ஏதோ அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ ஏதோ ஆகுமே தவிர்த்து அதுவும் ஆயிரம் ரூபாலாம் நான் எடுக்க மாட்டேன் மச்சான், எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. செந்திலும் அப்படிப்பட்ட ஆளெல்லாம் இல்லை, உங்களுக்கு தெரியாதா? அவனுக்கு செலவே இருந்தாலும் உங்ககிட்ட இது வரைக்கும் பணம்னு கேட்டதில்லையே, அதனால என்னையும் செந்திலையும் நீங்கள் சந்தேகப்படவே வேண்டாம் மச்சான் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு. உடனே பாண்டியன், அதான் எனக்கு தெரியுமே, இது வரைக்காவது என் பையன் செந்தில் தனக்குன்னு எந்த ப படமும் என்கிட்ட வாங்கினதில்லை, உங்களை பற்றிலாம் நான் சந்தேகப்படவும் இல்லை. அதான் அன்னைக்கு கதிர் ஏதோ கடப்பக்கம் வந்தான்ல, நான் கூட வெளியில கிளம்பும் போது நீங்கள் மூணு பேரும் ஒன்றா நின்று பேசிட்டு இருந்தீங்களே, எனக்கு என்னவோ அவன் மேலதான் சந்தேகமா இருக்கு, ஒருவேளை அவன் கடை பணத்தை எடுத்திருப்பானோ அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இங்க கோமதி கிட்ட, உன் பையனை முதல்ல கூப்பிடு, அவனை விசாரிச்சா தெரியும், வெளியில போய் வேலை பார்க்க வேண்டாம், கடையில வந்து வேலை பாரு, சம்பளம் தரேன்னு சொன்னா கடை பக்கமே வரமாட்டேன்னு சொன்னா உன் பையன் கதிர், அப்புறம் எதுக்காக தேவையில்லாம அன்னைக்கு கடைக்கெல்லாம் வந்தான், எனக்கு என்னவோ அவன் மேலதான் ரொம்ப சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்ல உடனே கோமதியும், என்னங்க நீங்க என் பையன் கதிர்மலையை சந்தேகப்படுறீங்க, உங்களுக்கு வயசாயிருச்சு, நீங்க தான் யாருக்காவது பணத்தை கொடுத்துட்டு மறந்து போயிருப்பீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பாண்டியன், எனக்கு ஒன்றும் அவ்வளோ வயசாகல கோமதி, ஏதோ ரெண்டு மூணு முடி நரைச்சு போயிருக்கே தவிர்த்து நீ என்ன அம்புட்டு வயசாயிடுச்சுன்னு நினச்சியா, எனக்கு மறதியும் கிடையாது, உன் பையனை கூப்பிடு நான் விசாரிச்சுக்கிறேன் அப்படின்னு கோவமா சொல்றாரு பாண்டியன். இங்கே எப்பயும் போல ஊர் சுற்றி பார்க்க போன மயிலும் சரவணனும் வெளியிலலாம் எங்கெல்லாம் மயில் விருப்பப்பட்டு கூப்பிடுறாங்களோ எல்லா இடத்துக்கும் போய் நல்லா சுற்றி பார்க்குறாங்க. இங்கே மயில் அனுப்புன ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தா பாக்கியம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லையே, மயில் விதவிதமாக ஃபோட்டோஸ் எடுத்திருக்கா, அழகழகான இடத்துக்கெல்லாம் போயிருக்காளே, பரவாயில்ல, மாப்பிள்ளை நாம நினச்ச மாதிரி இல்லாமல் மயிலுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மயில் ஆசைப்பட்ட எல்லா இடத்துக்கும் மாப்பிள்ளை கூட்டிகிட்டு போயிருக்காரே, கண்டிப்பாக மயிலுக்கிட்ட நான் ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தேன், வீட்டில் உள்ள எல்லாரும் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிட வேண்டியதான் அப்படின்னு நினைக்கிறாங்க பாக்கியம். இங்கே வெளியில் போய் சுற்றி பார்த்துட்டு வந்த மயில் ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே சரவணன், சரி மயில் நீ நல்லா தூங்கு, எனக்கு கொஞ்சம் டயர்டாக தான் இருக்குது, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு படுத்து தூங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முழிச்சிட்டு இருக்காரு. அந்த சமயம் பாக்கியம் கால் பண்ணுறாங்க. இங்கே மயில் தூங்கிட்டு இருந்ததுனால பாக்கியம் கால் பண்ணும்போது அவங்களால அட்டன் பண்ண முடியல.
இங்கே யார் ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்த உடனே இங்கே மயிலோட அம்மான்றதை சரவணன் புரிஞ்சுக்கிறாரு. மயிலோட அம்மா கால் பண்ணாங்கன்னா பேசிக்கிட்டே இருப்பாங்க, மயிலை ரெஸ்ட் எடுக்கவே விட மாட்டாங்க. அதனால மயிலோட அம்மா கால் பண்ணுற விஷயத்த மயிலுக்கிட்ட சொல்லாமல் இருப்போம், நாமளே பேசாமல் ஃபோனை அட்டன் பண்ணி மயிலை தூங்கிட்டு இருக்கா, காலையில் கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிட வேண்டிதான் அப்படின்னு நினச்ச சரவணன் பாக்கியம் கால் பண்ண அந்த காலை அட்டன் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாரு. இங்கே சரவணன் மயில தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடியே பாக்கியம் ஆரம்பிக்கிறாங்க. ஏண்டி மயிலு, நான் ஆசைப்பட்ட மாதிரியே உன் மாப்பிள்ளைய கைக்குள்ள போட்டுக்கிட்ட போலியே, பரவாயில்ல மயிலு, மாப்பிள்ளை எல்லா இடத்துக்கும் உன்னை கூப்பிட்டு போய் சுத்தி பார்க்க போயிருக்காரு. நீ அனுப்பின போட்டோஸ் மூலமா நீ எவ்வளோ சந்தோஷமா இருக்குன்றதை நாங்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லை மயிலு, நான் சொன்னபடி நீ மாப்பிள்ளைய மனசை மாத்திட்டல, அவரை உன் கைக்குள்ள போட்டுக்கிட்டல, ஊருக்கு போனதுக்கு அப்புறமா மாப்பிள்ளை உன் பேச்சை கேட்டு நீ சொல்றதபடி தான் செய்யணும், உன்னை சுத்தி சுத்தி வரணும், அப்படிலாம் நீ செஞ்சுட்டல மயிலு அப்படின்னு கேட்குறாங்க பாக்கியம். இப்படி பாக்கியம் பேசின உடனே இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த சரவணன் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. மயிலோட அம்மா என்ன மயிலுக்கு இப்படியெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அப்போ என் மனசை மாற்றி என்னையும் என் குடும்பத்தையும் பிரிக்கணுன்றது தான் இவங்க ரெண்டு பேரோட திட்டமாகவே இருந்திருக்கு போலயே. இது தெரியாமல் மயிலை சந்தோஷமாக பார்த்துக்கணுன்னு அவள் இஷ்டப்பட்டபடியெல்லாம் நான் செஞ்சேனே, அவளுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து கூப்பிட்ட இடத்துக்கெல்லாம் நான் வேற போயிட்டு இருந்தேனே அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் பதில் பேசாமல் இருக்காரு சரவணன். அவங்க அம்மா சொல்ல வரதெல்லாம் சொல்லட்டும், அப்பதான் அவங்க திட்டம் என்னன்னு எனக்கும் தெரிய வரும் அப்படின்னு ரொம்ப அமைதியாக இருக்காரு. அவங்க அம்மா சொல்றதை கேட்டுக்கிட்டே இருக்காரு. அப்புறம் பாக்கியம் மயிலு தான் இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு சரவணன் கிட்ட ஒன்று ஒன்றா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் மயிலு, நான் உனக்கு கல்யாணத்துக்கு போட்டு விட்ட கவரிங் நகை எல்லாமே கருத்து போச்சா இல்லை பளபளன்னு அப்படியே தான் இருக்கா? ஆமாம், நீ வெளியூருக்கு போகும்போது அந்த நகையெல்லாம் எடுத்துகிட்டு போனியா இல்லை எல்லாமே லாக்கரில் இருக்கா மயிலு? ஏன் கேட்குறேன்னா, நீ மாப்பிள்ளை கூட வெளியூருக்கு கிளம்பும்போது நிறைய கவரிங் நகையை ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருந்த. அது என்னவோ நான் கல்யாணத்துக்கு வாங்கி கொடுத்த கவரிங் நகை மாதிரியே இருந்தது. அதான் வெளியூருக்கு போனதுக்கப்புறமா தண்ணி பட்டு கருத்து போனதுக்கப்புறமா சரவணன் மாப்பிள்ளை இதை கண்டுபிடிச்சிடக்கூடாதுல்ல, அதாண்டி பயந்துக்கிட்டே இருந்தேன் இந்த விஷயத்தை பற்றி உங்ககிட்ட கேட்கணுன்னுட்டு. நீ கொஞ்சம் உஷாரா இரு, நீ போட்டிருக்க நகை எல்லாமே தங்கம்னு சரவணன் மாப்பிள்ளை மட்டும் இல்லாமல் சம்மந்தி குடும்பத்தில் உள்ள எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க. அதனால கொஞ்சம் உஷாராகவே இரு. நான் நம்ம போட்டிருக்க நகை எல்லாமே கவரிங்னு தெரிய வந்துச்சு அவ்வளவுதான். அப்புறம் மாப்பிள்ளை உன் கூட வாழ மாட்டேன்னு முடிவெடுத்தாலும் எடுத்துருவாருடி. அதனால அம்மா சொல்கிறத கேளு, மாப்பிள்ளையோட மனசை மாற்றப்பாரு. ஊருக்கு வரதுக்குள்ள நீ தான் ஏதாவது செய்யணும். மாப்பிள்ளை உன் பேச்சை மட்டும்தான் கேட்கணும். அவங்க குடும்பத்தை விட்டு பிரிக்க முடிஞ்சாலும் பிரித்து வெளியில கூட்டிகிட்டு போயிரு. ஏன்னா மாப்பிள்ளை முழு சம்பளத்தையும் அவங்க அப்பா கிட்ட வேற கொடுத்துட்ருக்காரு. உனக்குன்னு பணம் எதையுமே சேர்த்து வைக்கிறது இல்லை. நீயும் அவர்கிட்ட சேர்த்து வைக்கிறதுக்கு பெருசாக பணம் எதையும் கேட்கறதும் இல்லை மயிலு. அதனால நீ அவரை கைக்குள்ளே போட்டுக்கிட்டேன்னா அடுத்த மாசத்துலேருந்து வரக்கூடிய வருமானம் எல்லாமே உன் கையில் வந்துடும். அப்புறம் என்ன மயிலு, நம்ம குடும்பத்துக்கும் நீ கொஞ்சம் பணம் கொடுக்க வசதியாக இருக்கும்ல. உனக்கே தெரியும் நாங்கள் எல்லா இடத்துலையும் கடன் வாங்கி வச்சிருக்கோன்னு. அப்படி இருக்கும்போது வட்டி பணம் கூட கட்ட முடியல மயிலு. உன்கிட்ட கொஞ்சம் பணம் இருந்தால் கூட அம்மா கேட்டு வாங்கிக்கலாம்ல. அதுக்கு தான் சொல்கிறேன் கொஞ்சம் உஷாராக நடந்துக்கன்னு. மாப்பிள்ளை இனி அவங்க அப்பா அம்மா பக்கமோ இல்லை அண்ணன் தம்பிங்க பக்கமோ சாயக்கூடாது மயிலு.
எப்பயுமே உன்னை சுற்றி சுற்றி வரணும், உன் பக்கம் மட்டும்தான் மாப்பிள்ளை இருக்கணும். ஏற்கனவே பாத்தி இல்லை, இந்த ரூமுக்கு கூட வாடகை கொடுக்க முடியாமல் மாப்பிள்ளை உன்னை ஹோட்டலுக்கு வெளியில் உட்கார வச்சுருந்தாரு. நீ எவ்வளோ மனசு வேதனைப்பட்ட, மறுபடியும் எதுவும் அப்படி ஆயிடக்கூடாது. உனக்குன்னு ஒரு குழந்தை வரப்போகுது, அதனால நீ கொஞ்சம் உஷாராக இருந்தாதான் மாப்பிள்ளை உன் கைக்குள்ளே இருந்துக்கிட்டாதான் அந்த வீட்டில் நீ மூத்த மருமகன்ற கெத்தோட இருக்க முடியும் மயிலு. அது மட்டும் இல்லை, எப்போ பார்த்தாலும் மாப்பிள்ளை தம்பிங்க தான் முக்கியம்னுட்டு அவங்க கூடயே இருப்பார், அவங்க கூடயே பேசிகிட்டு இருக்காரு, என்னை கண்டுக்கவே மாட்டிக்கிறாருன்னு அங்கே ஹனிமூனுக்கு வர்றதுக்கு முன்னாடி எத்தனை முறை நைட்டு எனக்கு ஃபோன் பண்ணி அழுதுட்டுருப்ப. ஆனால் இனி அப்படி ஒரு விஷயம் நடக்கவே கூடாது. மாப்பிள்ளை உன்னை மட்டும்தான் தேடி இருக்கணும், உன்னை உன்கிட்ட மட்டும்தான் சந்தோஷமாக பேசணும். நீ எதிர்பார்க்குற எல்லாத்தையுமே மாப்பிள்ளை செய்யணும். அதுக்கு நீ என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சு மாப்பிள்ளைய கூட்டிகிட்டு வா, புரியுதா இல்லையா? அது மட்டும் இல்லை மயிலு, ஏற்கனவே அவங்க தம்பிங்க கொடுத்த பணத்தில் தான் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இந்த மூணு நாளும் இந்த ரூமில் தங்கியிருக்கீங்க. ஊருக்கு போனோன்னே இந்த விஷயம் தெரிய வந்துச்சுன்னா எனக்கும் அந்த பணத்துக்கும் சம்மந்தம் இல்லை, எல்லாத்தையும் கதிர் தம்பி தான் போட்டு விட்டாரு, பணத்தை உங்களுக்கு தெரியாமல் எடுத்ததே கதிர் தம்பி தானே, பிளேட்டை மாற்றி போடுற மாதிரி கதிர் தம்பி மேலே எல்லா விஷயத்தையும் சொல்லிடு, அப்போ தான் நீங்கள் ரெண்டு பேரும் தப்பிக்க முடியும், உங்கள் மேலே எந்த பிரச்சனையும் வராது, உஷாராக இருந்துக்க, நான் ஃபோனை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் சொல்ல வேண்டியது எல்லாத்தையும் சொல்லிட்டு இங்கே மயிலு தான் எல்லாத்தையும் கேட்டுட்ருக்காங்க அப்படின்னு நினச்சி இங்கே எல்லாத்தையுமே உளறி கொட்டினது மட்டும் இல்லாமல் ஃபோனையும் வச்சிடுறாங்க. பாக்கியம் சொன்ன ஒவ்வொன்றையும் ரொம்ப பொறுமையாக அமைதியாக பதில் பேசாமல் கேட்டுக்கிட்டே இருந்த சரவணன் ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாரு. பாக்கியம் மட்டும் இல்லை, மயிலும் நம்மளை அப்போ இத்தனை நாள் ஏமாத்திட்டு இருந்திருக்கா. அப்போ கல்யாணத்துக்கு போட்ட நகை எல்லாமே கவரிங். அது மட்டும் இல்லை, என் குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு அத்தை இப்படியெல்லாமா மயிலுக்கு சொல்லி கொடுப்பாங்க. உண்மையை மறைச்சது மட்டும் இல்லாமல் பொண்ணுக்கு எதெல்லாம் சொல்லக்கூடாதோ எல்லாத்தையும் தப்பு தப்பாக சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. நான் எவ்வளோ சந்தோஷமாக என் குடும்பத்தோட வாழ்ந்துட்டு இருந்தேன். ஆனால் மயில் அவங்க அம்மாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு தான் என்கிட்ட இப்படிலாம் நடிக்கிறாளா? அப்போ என்னையும் என் குடும்பத்தையும் பிரிக்கணும்னு இவங்க எல்லாரும் திட்டம் போட்டுட்டு இருக்காங்களா அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணி ரொம்பவே கவலைப்பட ஆரம்பிக்கிறாரு சரவணன். மயிலு நல்லா தூங்கிட்டு இருக்கா. ஆனால் அவங்க அம்மா ஒவ்வொரு தடவையும் மயிலுக்கிட்ட பேசும்போதெல்லாம் இதை தான் சொல்லி கொடுத்துருக்காங்க போல. பொண்ணை கல்யாணம் முடிச்சு வீட்டுக்கு அனுப்பும் போது நல்லதை சொல்லி கொடுத்து அனுப்புவாங்கன்னு பார்த்தா இப்படி ஒரு குடும்பத்தை பிரிக்கவே மயிலோட குடும்பம் இப்படி திட்டம் போட்டுட்டு இருக்காங்களே. எல்லா இடத்துலையும் கடன் வாங்கியிருக்காங்க, போட்டதெல்லாம் கவரிங் நகை, இதில் குடும்பத்தை வேற பிரிக்கணுமா? இந்த மயிலையும் அவங்க அம்மாவையும் நான் சும்மா விடவே மாட்டேன். பாவம் போனா போதுன்னு என் தம்பி கதிர் ஏதோ அவனுக்கு கிடைச்ச பணத்தை உதவி செய்யணும்னு சொல்லிட்டு எனக்காக போட்டு விட்டான். அவன் போட்ட அந்த பணத்து மூலமாக தான் நான் இப்போ இந்த ரூமில் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் அதை கூட புரிஞ்சுக்காம எங்கள் அப்பா கிட்ட கதிரை மாட்டி விடணும்னு வேற சொல்லி கொடுக்குறாங்கல்ல. உங்கள் பொண்ணு வசமாக என்கிட்ட மாட்டிக்கிட்டா, உங்கள் பொண்ணை உங்கள் வீட்டுக்கே அனுப்பிவிட்டு நல்லா உங்களுக்கு வசமான பாடம் புகட்டி ஆகணும் அப்படின்னு யோசிக்கிறாரு சரவணன். தூங்காம மயிலோட அம்மா பாக்கியம் பேசுனதே யோசனை பண்ணிட்டு இருக்க அங்கே முழிச்சு பார்த்த மயில், என்ன மாமா இன்னும் நீங்கள் தூங்கவே இல்லையா? ரொம்ப டயர்டாக இருக்குது, தூக்கம் வருதுன்னு சொன்னீங்க, ஆனால் இவ்வளோ நேரம் முழிச்சே இருக்கீங்களே மாமா, எதை பற்றி யோசிக்கிறீங்க அப்படின்னு ஒன்றுமே தெரியாத மாதிரி கேட்க, ஒன்னில மயிலு, நீ நல்லா தூங்கு, சீக்கிரமாக ஊருக்கு போகணும், நிறைய விஷயத்த எங்கள் அப்பா கிட்டேயும் என் அண்ணன் தம்பிங்க கிட்டேயும் பேச வேண்டியது இருக்கு மயிலு, அதை பற்றி தான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன், நீ நல்லா தூங்கு மயிலு, அதான் உனக்கு தேவையானது எல்லாத்தையும் என் மூலமாக நீ சாதிக்கிறல்ல, இப்போதான் எனக்கு ஒவ்வொருத்தருடைய சுயரூபமும் ஒன்று ஒன்றா தெரிய வந்திருக்கு மயிலு, கூடிய சீக்கிரம் நான் யாருன்றதை மற்றவங்களுக்கு காமிக்க வேண்டாமா அப்படின்னு பேச எங்கள் மயிலுக்கு ஒன்றுமே புரியல. என்ன சரவணன் மாமா ரொம்ப சந்தோஷமா இருந்தாரு, ஆனால் இப்போ என்னவோ என்கிட்ட ரொம்ப கோவமா பேசுகிற மாதிரி இருக்காரு, என்ன ஏதுன்னு தெரியலையே, என்ன இப்படி பேசுறாரு அப்படின்னு யோசனை பண்ணிட்டு, சரி மாமா எனக்கு தூக்கம் வருது, நாளைக்கு வேற வெளியில போய் பெரிய ஹோட்டலில் சாப்பாடெல்லாம் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கீங்கல்ல, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன் மாமா, நாளைக்கு சாயந்தரம் வேற மறுபடியும் ஊருக்கு வேற கிளம்ப வேண்டியது இருக்குல்ல அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாக்கியம் மயிலுன்னு நினைச்சு எல்லா விஷயத்தையும் இங்க சரவணன் கிட்ட சொல்லிட்டாங்கன்ற விஷயம் தெரியாம இங்க மயிலை நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. ஆனா எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட சரவணனுக்கு தூக்கம் வராம மயிலையும் பாக்கியத்தையும் சும்மா விடவே கூடாது, அப்பா முன்னாடி ரெண்டு பேரையும் நிக்க வச்சு அவமானப்படுத்தி நம்ம குடும்பத்தையே ஏமாத்துற இவங்களை நான் ஏதாவது செஞ்சே ஆகணும், மயிலை சீக்கிரமாக இங்கேருந்து கூட்டிகிட்டு போகணும், எவ்வளோ சந்தோஷமாக மயிலை வச்சுக்கணும்னு நினச்சி ஆசை ஆசையாக இந்த ஊருக்கு கூட்டிகிட்டு வந்தேன், ஆனால் இவங்க ரெண்டு பேரும் இப்படி நினச்சிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்ச சரவணன் நாளைக்கே டிக்கெட்டை புக் பண்ணுறோம், ஊரில் போய் இறங்கி ஆகணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. அடுத்த நாள் காலையில் எப்பயும் போல் சீக்கிரமாக எந்திரிச்ச மயில், மாமா மாமா எந்திரிங்க, இவ்வளோ நேரமாக தூங்குறது, வெளியில் போய் சுற்றி பார்க்க வேண்டாமா, பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கெலாம் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னீங்களே மாமா அப்படின்னு கேட்க, ரெஸ்டாரண்ட்டுக்கா மயிலு, எனக்கு வர மனசு இல்லை, அதான் கீழே ஏற்கனவே ஆர்டர் பண்ணியிருக்கோம்ல, அங்கேயே போய் சாப்பிட்டு வந்துடலாம், அது மட்டும் இல்லை மத்தியானமே நம்ம ஊருக்கு கிளம்பணும், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது மயிலு அப்படின்னு சொல்லிடுறாரு. என்ன சரவணன் மாமா இன்னும் கூட ரெண்டு நாள் கூட இருப்போன்னு சொன்னார், ஆனால் இன்னைக்கு நைட்டு கிளம்புறதுக்கு பதிலாக மத்தியானமே கிளம்பணும்னு சொல்கிறாரு, வெளியில் கூப்பிட்டு போக மாட்டேன்னு சொல்கிறாரு, பெரிய ரெஸ்டாரண்ட்டில் சாப்பாடெல்லாம் வாங்கி தருவேன்னு சொல்லிட்டு இருந்தாரு, என்னென்னவோ பேசுகிறாரு. இப்போ ஏதோ மனசு மாறி போச்சு, ஒருவேளை அவங்க அண்ணன் தம்பிங்க யாரும் கால் பண்ணியிருப்பாங்களோ என்னன்னு தெரியலையே, சரி அவர் சொன்னபடியே செய்வோம், இத்தனை நாள் ரொம்ப சந்தோஷமாக நம்மளை பார்த்துக்கிட்டாருல, அப்புறம் சரவணன் மாமா சொன்னது தானே நம்ம கேட்டாகணும், கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்க இங்கே சரவணன் ச மயிலை கீழே கூட்டிகிட்டு போய் சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறமா உடனே ஊருக்கு வண்டி ஏறுறாங்க. இங்கே வீட்டில் இருக்க பாண்டியன் கோமதி கிட்ட, உன் பையன் வந்துட்டானா இல்லையா, முதல்ல கதிரை கூப்பிடு, அவன்கிட்ட பண விஷயத்தை பற்றி கேட்டே ஆகணும்னு சொல்ல, வேண்டாங்க, நம்ம கதிரை பற்றி நம்மளுக்கு தெரியாதா, நீங்கள் கதிரை சந்தேகப்படுறதா, அவனுக்கு மட்டும் தெரிஞ்சுதானே ரொம்ப மனசு வேதனைப்படுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயம் கதிர் அங்கே வெளியில வர உடனே பாண்டியன், உன் பையன்கிட்ட நீயே கேளு கோமதி, அன்னைக்கு என் கடை பக்கம் வந்தானே, என் கடை கல்லால இருந்து பணத்தை எடுத்தானா இல்லையான்னு சொல்ல சொல்லு அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட கதிர் என்ன சொல்லனே தெரியாம செந்தில பார்க்க உடனே செந்திலும் பழனியும் எடுக்கலன்னு சொல்லிடு, அப்புறமா பாத்துக்கலாம், ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கதிர், நான் எதுக்கு உண்மையை மறக்கணும், நான் தானே எடுத்தேன், இப்ப நான் மட்டும் உண்மையை சொல்லலைன்னா கடையில வேலை பார்க்குற செந்தில் அண்ணன் மேல சந்தேகப்படுவாரு, ஏதோ செந்தில் அண்ணன் மீனா அன்னைக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கறதுக்காக தான் ஆயிரம் ரூபாய் பணத்தை எடுத்துட்டாரு போல அப்படின்னு சொல்லி சந்தேகப்பட்டு அண்ணனை கூப்பிட்டு திட்ட ஆரம்பிச்சிருவாரு, அதுக்கு நாமளே பேசாம உண்மையை ஒத்துக்க வேண்டியதான் அப்படின்னு நினைச்சிட்டு, ஆமாப்பா நான் அன்னைக்கு கடைக்கு வந்தப்ப பணத்தேவை இருந்தது, நான் தான் கல்லால இருந்து பணத்தை எடுத்தேன் ஆயிரம் ரூபா. நீங்கள் அன்னைக்கு வெளியில் போயிருந்தப்ப எனக்கு ஒரு பணத்தேவை இருந்தது, உங்ககிட்ட கேட்டாலும் தரமாட்டீங்க, எல்லாரும் முன்னாடி நிற்க வச்சு அவமானப்படுத்துவீங்க. அதனால் உங்ககிட்ட கேட்கறதுக்கு பதிலாக உரிமையோட கடையிலேருந்து பணத்தை எடுக்கலாமேன்னு எடுத்தேன். இதில் என்ன தப்பு இருக்குது? நான் எடுத்த பணத்தை எப்படியாவது திருப்பி கொடுத்துட்றேன், ஆயிரம் ரூபா பணத்தை எடுத்தது நான் தான் அப்படின்னு எல்லாரும் முன்னாடி பளிச்சுன்னு பேசிடுறாரு கதிர். உடனே பாண்டியன் ரொம்ப கோவமா, பாத்தியா கோமதி, என்னவோ சொன்னேன், எனக்கு வயசாயிடுச்சு, யார்கிட்டயோ பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டேன், நான் சரியா ஒழுங்கா கடையை கவனிக்கிறது இல்லைன்னு உன் பையன் ப பணத்தை எடுத்ததுக்கு என்ன அடுக்கடுக்கா சொல்லிக்கிட்டு இருந்தியே, இப்போ பாத்தியா எவ்வளோ தைரியமாக கதிர் என் முன்னாடியே பணத்தை எடுத்ததா ஒத்துக்கிறான்னு. எனக்கு அப்போவே தெரியும் இவன் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறதெல்லாம் இல்லை, சம்பாதிக்கிறதா இருந்தா இவன் எதுக்கு இங்கே கடையில் வந்து கல்லால் யாருக்கும் தெரியாமல் பணத்தை எடுக்க போகிறான், கடப்பக்கமே வரமாட்டேன்னு சொன்னவன் அன்னைக்கு வந்த வந்தப்பவே நான் சந்தேகப்பட்டேன் கோமதி அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிக்கிறாரு. இங்க பாண்டியன் ஒரு பக்கம் திட்ட, இன்னொரு பக்கம் கதிரும் எப்பயும் போல எதிர்த்து எதிர்த்து பேச தாங்க முடியாத பாண்டியன் எல்லாரும் முன்னாடியும் கதிர் மேல கோவப்பட்டு பலார்னு ஒன்று வைக்க கை ஓங்க அந்த சமயம் இங்க வீட்டுக்குள்ள வந்த சரவணனும் மயிலும் இதை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே சரவணன், அப்பா நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே கோமதி, நிறுத்துங்க, சரவணனும் தங்கமயிலும் வந்துட்டாங்க, அவங்க வெளியூருக்கு போயிட்டு வந்திருக்காங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க, அவங்கள முதல்ல உள்ள கூப்பிட்டு நல்லா உபசரிச்சுட்டு அப்புறமா என்ன ஏதுன்னு கேட்டுக்கலாங்க, கதிர் கண்டிப்பா தப்பு செஞ்சிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்ல அங்க போன சரவணன், என்னப்பா நீங்க எப்ப பார்த்தாலும் நீங்க கதிரை திட்டி அவமானப்படுத்துறது மட்டும் இல்லாம எப்ப பார்த்தாலும் அவனை கை ஓங்குறீங்களே, இதெல்லாம் சரியில்லைப்பா. கதிர் எனக்காக தான் பணத்தை எடுத்தான், கதிர் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்ல பாண்டியனுக்கு ஒன்றுமே புரியல. ஏண்டா சரவணா, நீ ஏன் இப்போதான் ஊர்லேருந்து வந்திருக்க, என்னவோ உனக்காக தான் பணத்தை எடுத்தான்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு கேட்குறாரு பாண்டியன். உடனே சரவணன், ஆமாப்பா, நான் நடந்த எல்லா உண்மையும் சொல்றதுக்காக தான் நான் சீக்கிரமாக வீட்டுக்கே வந்தேன். எனக்கு தெரியும் கதிரும் செந்திலும் எனக்கு செஞ்ச உதவியால் கண்டிப்பாக உங்க முன்னாடி அவமானப்பட்டு நிற்பாங்கன்னு தெரிஞ்சுதான் ஏதோ ஒரு உள்ளுணர்வு சொல்ல போய் தான் நான் சீக்கிரமாகவே கிளம்பி வந்தேன். இது எல்லாத்துக்குமே காரணம் நான் தான்ப்பா அப்படின்னு சொல்ல இங்கே பாண்டியனுக்கு மட்டும் இல்லை, வீட்டில் உள்ள யாருக்குமே ஒன்றுமே புரியல. ஆனால் மீனாவுக்கு மட்டும் விஷயம் தெரிஞ்சதால பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உடனே மயிலு, என்னம்மா சொல்கிறீங்க, நமக்கும் இதுக்கும் என்னம்மா சம்மந்தம் அப்படின்னு சரவணன் கிட்ட கேட்க, அது மட்டும் இல்லாமல் ஏதோ கதிர் தம்பி கிட்ட பண தேவை இருக்குன்னு சொன்னீங்க, ஆனா பாண்டியன் மாமாவோட பணத்தை யாருக்கும் தெரியாம எடுத்து நம்மளுக்கு அனுப்புவா சொன்னீங்க, இதுக்கு கதிர் தம்பி நம்மளுக்கு உதவி செய்யாமலே இருந்திருக்கலாமே, மாமாவை ஏமாத்தி பணத்தை நம்மளுக்கு அனுப்பி விட்டுட்டு பிரச்சனையில நம்மையும் நம்மளெல்லாம் மாட்டி விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி ஒண்ணுமே தெரியாத மாதிரி மயிலு எல்லா தப்பும் கதிர் மேலதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க, இங்க பாண்டியன் அதான் நம்ம மயிலே சொல்லிருச்சே, அப்ப தப்பு செஞ்சது கதிர் தானே அப்படின்னு கேட்க உடனே சரவணன் மயிலை பார்த்து, முதல்ல வாயை மூடு மயிலு, என் தம்பியவோ என் குடும்பத்துல உள்ளவங்களை பத்தியோ பேச உனக்கு எந்த தகுதியும் இல்லை, உரிமையும் இல்லை. நீயும் உங்க அம்மாவும் குடும்பத்தையும் என்னையும் ஒரேடியா பிரிக்கணும்னு நினைச்சுதானே பெரிய திட்டத்தெல்லாம் போட்டுட்டு இருந்தீங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? நேத்து உங்க அம்மா உன்கிட்ட தான் பேசுறேன்னு நினச்சிக்கிட்டு என்கிட்ட எல்லா உண்மையும் புட்டு புட்டு வச்சாங்க. நானும் ரொம்ப பொறுமையாக அமைதியாக எதுவுமே பேசாமல் கேட்டுட்டு இருந்தேன். அப்போ தான் தெரிஞ்சது நீங்கள்லாம் யார், எப்பேற்பட்ட குடும்பம், எப்படியெல்லாம் எங்கள் குடும்பத்தை ஏமாத்திருக்கீங்கன்னு. நீ எல்லாம் பேச வந்துட்டல, அதுவும் என் தம்பியை பற்றி பேச உனக்கு அவ்வளோ தைரியம் வந்துருச்சா அப்படின்னு கேட்குறாரு. இங்கே யாருக்கும் எதுவுமே புரியல. உடனே கோமதி, டே சரவணா, என்னடா ஏதோ ஒரு பெரிய உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி மயிலை வந்த உடனே திட்டிட்டு இருக்கியேடா, அப்படி மயிலோட அம்மா உன்கிட்ட என்னதான் சொன்னாங்க, கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுடா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சரவணன் உடனே, இந்த மயிலையும் மயில குடும்பத்தையும் நம்பி நம்ம எல்லாரும் ஏமாந்து போயிட்டோமா. இங்க மயிலுக்காக மயிலோட அம்மா ஆசை ஆசையா தங்க நகையெல்லாம் கிலோ கணக்கில் போட்டு விட்டதா அப்பாவும் நீங்களும் பெருமையா பேசிட்டு இருந்தீங்கல்ல, அந்த கிலோ கணக்கில் போட்ட நகை எல்லாமே கவரிங்கா, அது கருத்து போயிடக்கூடாது, லாக்கர்லேயே இருக்கட்டும், உஷாரா இருன்னு மயிலுக்கிட்ட பேசுறதா நினச்சி என்கிட்ட சொல்லிட்டாங்கம்மா. அது மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்தையும் என்னையும் பிரிக்கிறதுக்கு மயிலுக்கு அப்படி திட்டம் போட்டு சொல்லி தந்துட்டு இருக்காங்க. நான் சம்பளம் வாங்குற முழு பணத்தையும் அப்பா கிட்டேயோ இல்லை உங்ககிட்டயோ கொடுக்கக்கூடாதான், இனி மயிலுக்கிட்ட மட்டும்தான் கொடுக்கணுமா, மீதி செலவெல்லாம் இனி மயிலு தான் பார்க்க போறாளாம், அண்ணன் தம்பிங்க கிட்ட பேசக்கூடாதான், இங்கே குடும்பத்துல இருந்து என்னை பிரிச்சிடணுமா. அவங்க போடுற திட்டத்தெல்லாம் நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா அப்படி அசந்து போயிருப்பீங்க. மயிலோட அம்மா அவ்வளோ திட்டத்தையும் மயிலுக்கிட்ட சொல்கிறதா நினச்சி ஒவ்வொன்றையும் என்கிட்ட சொன்னாங்க. நம்ம குடும்பத்தை ஏமாத்துனது மட்டும் இல்லாமல் என்னையும் நம்ம குடும்பத்தையும் மொத்தமாக பிரிக்கிறதுக்கு வேற யோசனை பண்ணி மயிலுக்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்கம்மா. ஆனால் இது எல்லாத்தையும் கேட்டதுக்கு அப்புறமா தான் இந்த மயிலை எதுக்காக கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி யோசிக்க மாதிரி ஆயிடுச்சு. மயிலுக்கு தேவையானது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்யணும்னு அங்கே மயில் ஏற்கனவே அந்த ரூமுக்காக ஐயாயிரம் ரூபா அட்வான்ஸ் தாம்மா பே பண்ணியிருந்தா, மேற்கொண்டு இருபத்தோராயிரம் ரூபா கெட்டினாதான் அந்த ரூம்குள்ளேயே போக முடியும்னு சொல்லிட்டாங்க. இந்த விஷயத்த நான் கதிர்கிட்ட சொல்ல போய் கதிர் அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட பணத்தை வாங்கி அப்புறம் அப்பாவோட அக்கௌண்ட்லேருந்து எனக்கு பணத்தை மாற்றி விட்டு கல்லாலேருந்து அதுக்காக தான் ஆயிரம் ரூபாய் எடுத்திருப்பான்னு நினைக்கிறேன். என் தம்பி கதிர் மேலே எந்த தப்புமே இல்லைம்மா. இந்த மயிலுக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்யணும்னு ஆசைப்பட்டு இப்போ நான் ஏமாந்து போய் நிற்கிறேன். இந்த மயிலு மட்டும் இல்லை, மயிலோட அம்மாவும் நம்ம குடும்பத்தையும் ஏமாத்திட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகிறாரு சரவணன். சரவணன் ஒன்னொன்னையும் சொல்ல இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த பாண்டியன், கோமதின்னு எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. நல்ல குடும்பம்னு நினச்சி மயிலை நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டு சரவணன் நம்ம முன்னாடி இப்படி அழுகுறானே அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. இங்கே சரவணன் கோமதி கிட்ட நகை விஷயத்துல தான் இந்த மயிலும் அவங்க குடும்பமும் ஏமாத்திருக்காங்களா, இல்லை என்னென்ன விஷயத்தெல்லாம் மறைச்சிருக்காங்களோ தெரியலையேம்மா அப்படின்னு சொல்ல, அதுக்கு மயிலு, என்ன மாமா நீங்கள் எதேதோ சொல்கிறீங்க, எங்கள் அம்மா போட்டது எல்லாமே தங்கம் தான், கவரிங் இல்லை மாமா அப்படின்னு பொய் சொல்ல ஆரம்பிக்க, உடனே சரவணன் ரொம்ப கோவமா, யார்கிட்டடி பொய் சொல்லிட்டு இருக்க, நீ சொன்னதெல்லாம் நம்பி ஏமாந்து போன சரவணன் நான் கிடையாது, அதெல்லாம் முடிஞ்சு போன கதை, ஆனால் உன்னை பற்றி தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் நீ சொல்றதெல்லாம் நம்புவேன்னு எப்படி நீ எதிர்பார்க்கலாம்? அந்த நகை எல்லாமே கவரிங் தான் அப்படின்றத நான் நிரூபிக்கட்டா, இல்லை லாக்கர்லேருந்து நகையெல்லாம் கொண்டு வந்து நானே அது எல்லாம் கவரிங் தான் அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் காட்டட்டா அப்படின்னு சொல்றாரு சரவணன். சரவணன் சொன்ன ஒவ்வொன்றையும் கேட்டுட்டு இருந்த பாண்டியன், டே சரவணா, நாம எதுக்குடா உண்மையை நிரூபிக்கணும், முதல்ல மயிலோட அம்மாவையும் அப்பாவையும் வீட்டுக்கு வர சொல்லு, இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும். அவங்க சொன்னதெல்லாம் உண்மைதானா, இல்லை அடுக்கடுக்கான பொய்களை சொல்லி நம்ம குடும்பத்தை ஏமாத்திருக்காங்களான்னு நம்மளுக்கு தெரிய வேண்டாமா? முதல்ல மயிலு உங்க அம்மாவுக்கு கால் பண்ணி சீக்கிரமா வர சொல்லு அப்படின்னு சொல்ல, உடனே மயிலு அழுதுகிட்டே சரவணன் கிட்ட, என்ன மாமா நீங்கள் என்னையே நீங்கள் நம்பலையா? என் நகை எல்லாமே தங்கம் தான், அப்புறம் எதுக்கு எங்கள் அம்மாவை கூப்பிடணும்? உங்கள் குடும்பத்தையும் உங்களையும் நாங்கள் எதுக்கு பிரிக்கணும்? நீங்கள் ஏதோ தேவையில்லாமல் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க. எங்கள் அம்மாவும் நானும் அப்படிலாம் நினைக்கவே இல்லை மாமா அப்படின்னு சொல்ல, என்கிட்டயே பொய் சொல்லிட்டு இருக்கியா மயிலு மறுபடியும் மறுபடியும் அப்படின்னு கோவப்பட்ட சரவணன் இங்கே மயிலை வெளுத்து வாங்குறாங்க. பலார் பலார்னு வைக்க மயில் ரொம்ப தேம்பி அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே கோமதி, என்ன மயில் இதெல்லாம், இப்படிப்பட்ட பொய்களை சொல்லி என் பையனை மட்டும் இல்லாமல் குடும்பத்தையே ஏமாத்திருக்கீங்களே, என்ன குடும்பம் நீங்கள்லாம்? உங்களை வேற நம்பி நாங்கள் அங்கே இங்கேன்னு விசாரிக்காம கல்யாணத்தை பண்ணோம்ல, எங்கள் பெரிய தப்பு தான். மீனா அப்போவே சொன்னா குடும்பத்தை பற்றி விசாரிங்கன்னு. அப்போல்லாம் என் வீட்டுக்காரர் என்னவோ உங்கள் குடும்பம் நல்ல குடும்பம்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்போதானே உங்கள் குடும்பம் லட்சணமே சரவணன் மூலமாக வெளிவந்திருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் கோமதி திட்ட என்ன பண்ணனே தெரியாம மயிலு அழுதுகிட்டே நிற்கிறாங்க. இங்கே மயிலு எப்படியாவது சரவணனை சமாதானப்படுத்தணும், நான் எங்கள் அம்மா அப்பாவை கூப்பிட்டா பெரிய பிரச்சனையாயிரும், அதனால ஏதாவது சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலு மெதுவாக சரவணன் கிட்ட, என்ன மாமா நீங்கள் கூட என்னை நம்பலையா? இப்படி ஊர்லேருந்து கூப்பிட்டு வந்ததுக்கு அப்புறமா என்னை வச்சு என்னெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? நான் உங்கள் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கேன் மாமா. அது மட்டும் இல்லை, நான் அப்படியே பொய் சொல்லியிருந்தாலும் எதுக்காக நீங்களும் நானும் ஒன்றா இருக்கணும், நான் உங்கள் கூட சந்தோஷமாக வாழணுன்றதுக்காக தானமாமா பொய் கூட சொல்லியிருப்பேன். அந்த பொய்யெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துப்பீங்க. அப்போ நீங்கள் உண்மையாகவே என்னை நேசிக்கலையா மாமா? நான் உங்கள் கூட இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கவே இல்லையா? அதனால தான் இப்படியெல்லாம் பேசுகிறீங்களா அப்படின்னு சரவணனோட ம மனசை மாத்துறதுக்காக மயிலை பேசிகிட்டு இருக்க உடனே சரவணன், நிறுத்து மயிலு, எனக்கு எல்லாமே தெரியும். என் மேலே பாசமாக இருக்க மாதிரி நீ போட்ட நாடகமும் தெரியும், நீ இத்தனை நாள் என்கிட்ட நடிச்சிட்டு இருந்த விஷயமும் எனக்கு தெரியும். முதல்ல உங்கள் அம்மா அப்பா வரட்டும், அவங்க சொல்கிற பதிலில் தான் நீ இந்த வீட்டில் மருமகளாக இருக்க போறியா இல்லை உங்கள் வீட்டுக்கு போய் உங்கள் அம்மா அப்பாவோட பொண்ணாக இருக்க போறியான்னு நானே முடிவெடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஹனிமூனுக்கு போன சரவணன் மாமா இனிமேல் ஊருக்கு வந்ததுக்கப்புறமா என் பேச்சை தான் கேட்டு நடப்பார், என்னையே சுற்றி சுற்றி வருவார், நான் இல்லைன்னா அவர் இருக்க மாட்டாருன்னு பார்த்தா வந்த உடனே என்னை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு உண்டான ஏற்பாடை செஞ்சிட்ருக்காரு. இன்னும் அம்மாவும் அப்பாவும் இங்கே பாண்டியன் மாமாவோட வீட்டுக்கு வந்து என்ன சொல்ல போகிறாங்களோ, எப்படி சமாளிக்க போகிறாங்களோ தெரியலையே. இந்த அம்மா இவங்க எல்லார்கிட்டையும் பொய் சொன்னதால நான் தான் மாட்டிக்கிட்டேன். நான் என்னதான் சொல்லி சமாதானப்படுத்தலாம்னு நினைச்சாலும் சரவணன் மாமாவும் பாண்டியன் மாமாவும் நான் சொல்கிற எதையுமே கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு கவலைப்படுறாங்க. என்ன பிரச்சனைலாம் வரப்போதோன்னு பயந்து போயிருக்காங்க மயிலு.